150 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர் மீண்டும் அவரை மக்கள் நாடி வருகின்றனர். கூடுவிட்டு கூடு பாயும் வித்தைகளில் கை தேர்ந்தவர். ஒரே நேரத்தில் பல இடங்களில் பலருக்கும் அற்புதங்கள் நிகழ்த்தியுள்ளார். அமாவாசை மற்றும் பௌர்ணமி இரவுகளில் பக்தர்கள் இரவு தங்குகின்றனர். நினைத்த காரியத்தை உடனே நடத்தி கொடுப்பார். 150 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சித்தர்களில் ஒருவர் மகான் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள். இவர் எதற்காக chennai வந்தார் என்பது யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவரின் தெய்வீக ஆற்றல், கருணை அந்த காலகட்டத்தில் இருந்த chennai வாழ் மக்களை அவர் பக்கம் திசை திருப்பியிருந்தது. வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் அரிய ஆற்றல்களை அறிந்திருந்தார். கூடுவிட்டு கூடு பாயும் வித்தைகளில் கைதேர்ந்த இவர் அதை பயன்படுத்தி பழைய வண்ணாரப்பேட்டையில் ஒரே நேரத்தில் பல இடங்களில் பலருக்கும் அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். குறிப்பாக செங்கல் விற்பனை செய்யும் இடங்களுக்கு இவர் செல்வது உண்டு. இவர் எந்த வியாபாரியின் செங்கல்லை எடுக்கிறாரோ அந்த வியாபாரிக்கு அன்று விற்பனை மிகவும் அமோகமாக இருக்கும். அவர் எடுக்கும் செங்கல்லை பழைய வண்ணாரப்பேட்டையில் தான் தங்கியிருக்கும் குடிலுக்கு எடுத்துக்கொண்டு வரும் வழக்கத்தை வைத்திருந்ததால் இவருக்கு செங்கல் தாத்தா என்ற பெயர் உருவானது. நாளடைவில் இப்பகுதி மக்கள் தாத்தா என்று இவரை அழைத்தனர்.
சுவாமிக்கு பல பேர் உண்டு. செங்கல் சாமிகள்னு சொல்லுவாங்க. எதுக்கு இந்த செங்கல் சாமிகள் தாத்தாக்கு சொல்கிறாங்கன்னா, இங்கே அந்த காலத்தில் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி செங்கல் சூளைகள் தான் நிறைய இருந்தது. இங்கேருந்து தயார் பண்ணுற செங்கலை மூலக்குத்திரம் தான் பிரிட்டிஷ்காரன் காலத்தில் மார்க்கெட்டாக இருந்தது. அங்கே எடுத்துகிட்டு போய் சேல் பண்ணுவாங்க. இப்படி போகும்போது சுவாமிகள் மெயின் ரோட்டில் இருக்கிற இந்த டிஹெச் ரோட்டில் வண்டிகள் நிற்கும். தாத்தா எதனா ஒரு வண்டியிலேருந்து ஒரு கல் எடுத்துகிட்டு வந்து இங்கே போடுவார். அந்த அவர் எந்த வண்டியில் தொடுறாரோ அது மார்க்கெட்டில் அதிகமான விலைக்கு விற்கும். அந்த செங்கலை எடுத்துகிட்டு வந்து சுவாமி இந்த கிணத்தை சுற்றி அடக்கினார். பின்னால் அந்த கிணத்துக்குள்ளே இறங்கி தான் சுவாமி முக்தி அடைஞ்சார். அதனால தான் அந்த செவுரை இன்னிய வரைக்கும் நாங்கள் எதுவும் தொடாத அப்படியே வச்சுருக்கிறோம். சாமி கைப்பட்ட ஒரு அந்த காம்பவுண்ட் வால்ன்றதுனால யாரும் நாங்கள் தொடாமல் வச்சுருக்கிறோம். சுவாமியுடைய உத்தரவு இருந்தால் தான் இங்கே வர முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி வேங்கட சுப்பானந்தா சுவாமிகள் உங்களை அழைத்தாதான் இந்த மண்ணை வந்து மிதைக்க முடியும். இந்த மண்ணை மிதைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை இருக்குது. நன்மை இருக்கிறவங்க தான் இங்கே வர முடியும். இல்லைன்னா இந்த மண்ணை கண்டிப்பாக மிதிக்க முடியாது.
1896ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி தனது ஆத்மாவை பிரித்து கொள்ள முடிவு செய்தார்.
ஜலசமாதி மூலம் பரிபூர்ணமடைய அவர் தீர்மானித்தார். தன்னிடம் சீடர்களாக இருந்த முனுசாமி உட்பட 5 நபர்களிடம் தன்னுடைய விருப்பத்தை தெரியப்படுத்தினார். சொன்னபடியே அக்டோபர் 18ஆம் தேதி, அதாவது ஐப்பசி புரட்டாசி நட்சத்திர தினத்தன்று கிணற்றுக்குள் மூழ்கி ஜலசமாதி அடைந்தார். அந்த கிணற்றை மூடி அதன் மீது வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுக்கு அவரது சீடர்களான முனுசாமி மற்றும் பலர் சேர்ந்து jeevasamadhi அமைத்தனர். ஏற்கனவே அவரால் சேகரித்து வைக்கப்பட்டிருந்த செங்கற்கள் மூலம் jeevasamadhi ஆலயம் கட்டப்பட்டது. அட்டமா சித்துக்களில் ஒன்று லகிமா. நம் உடலை தக்கை போல ஆக்கி பறப்பது, நீரில் மிதப்பது, நடப்பது, நீர் நிறைந்த கிணற்றில் இன்னும் அவர் உடல் உயிர்ப்புடன் மிதந்து கொண்டிருக்கிறது. 100 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் மக்கள் அவரை நாடி வரத் தொடங்கினர். இந்த jeevasamadhi ஆலயத்தில் தினமும் காலை 7 மணி முதல் மாலை 6 மணி வரை என 2 தடவை ஆரத்தி காண்பிக்கப்படுகிறது. வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் மாலை 6 மணிக்கு அபிஷேகம் நடத்தப்படுகிறது. அன்று இரவு குரு ஓரையில் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளுக்கு தீப ஆராதனைகள் காட்டப்படுகிறது. அப்போது தரிசனம் செய்தால் மிகுந்த சக்தி தருவதாகவும் இங்கிருப்பவர்கள் சொல்கின்றனர்.
கோயிலுக்கு 3 வாரமாக தொடர்ந்து வந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு இங்கே ஒருத்தர் மூலியமாக சொல்லி தான் நாங்களே இங்கே வர ஆரம்பித்தோம். வந்ததுலேருந்து எங்களுக்கு இங்கே நிறைய மாற்றம் தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு காலையில் கூட எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே நடந்தது வீட்டில். எங்கள் வீட்டுக்காருக்கு கனவுலேயே தாத்தா வந்தாங்க. வந்து இன்னைக்கு எங்களுக்கு எங்ககிட்ட எதுவுமே கேட்கல. ஆனால் என்கிட்ட வாங்க, வந்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்ற மாதிரி எங்களுக்கு வந்து இன்னைக்கு எங்களை அவ்வளோ உற்சாகமாக கலப்பி இது பண்ணாங்க. சாமியே வந்து நேரில் வந்ததுனால நிறைய மாற்றங்கள் நிறைய இருக்குது. வெளியே நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். எங்களுக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு. எங்கள் பையன் படிப்புக்காகவே நாங்கள் இங்கே வந்தோம். அது இன்னும் நல்லபடியாக முடிஞ்சு எங்களுக்கு நல்ல இதுவோட கொடுக்கணும் தாத்தா நாங்கள் நிறைய ப்ரே பண்ணிட்டு இருக்கோம்.
ஆரம்ப காலகட்டங்களில் பௌர்ணமி நாளில் வியாழக்கிழமைகளில் இங்கு அன்னதானம் செய்யப்பட்டது. தற்போது தினந்தோறும் இங்கு அன்னதானம் அளிக்கப்படுகிறது. இந்த ஜீவ சமாதியில் வரும் பக்தர்களின் எண்ணிக்கையும் அற்புதங்களும் நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. ஐயாவின் அற்புதங்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அமாவாசை மற்றும் பௌர்ணமி இரவுகளில் இங்கு 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் இரவில் தங்குகின்றனர். நம்முடைய நல்ல நம்பிக்கைகள் அதிகரிக்கிறது, நினைத்த காரியம் நிறைவேறுகிறது, நம் உடலிலும் எண்ணத்திலும் இருக்கும் கெட்ட கழிவுகள் அகல்கிறது. இது பற்றி பக்தர்கள் கூற கேட்கும் போது உடல் சிலிர்க்கிறது. இறைவனை தேடுவதற்கு குடும்பத்தை விட்டு காடு மலை என்று அலைய வேண்டியது இல்லை. இல்லத்தில் இருந்து கொண்டே இறைவனை தெரிந்து கொள்ளலாம்.